Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை சூப்பரா இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. எப்படி நல்ல ஒரு உழைப்பாளிகள் யாருன்னா இவங்களை மட்டும்தான் சொல்லணும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பதஷ்ட குணம் இருக்கும் பாருங்க இவர்கிட்ட, ரொம்ப இருக்குங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகமா போய் எப்படா முடிக்கணுங்கிற எண்ணம் தான் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ரசனைவாதி, கலைகளை விரும்பக்கூடிய அதிபதி யாருன்னா இவங்க மட்டும்தாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி ஃபேமிலியை பத்தி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும்தான். எதுலையுமே சரி தன்மானத்தை எப்போதுமே விட மாட்டாங்க. எப்படி தன்மானம் தான் ஃபர்ஸ்ட். ஒரு மனிதனுக்கு தன்மானம் எல்லாத்துலயும் இருக்கும் பாருங்க. இது வந்து இவங்களுக்கு அதிகமா இருக்கும் துளாராசியை பொறுத்தவரை. நீதியான கிரகம், அடுத்தவங்களுக்கு பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இதான் துளாராசியுடைய குணம். அதான் அதோடைய உருவம் தராசை கொடுத்துருக்காங்க, நீதியா அளந்து போடுவாங்க. அப்படிப்பட்ட குணம் தாங்க துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? கண்டிப்பா இது ஒரு பயனுள்ள தகவல் துளாராசிக்கு. இதை வீடியோவை மிஸ் பண்ணவே கூடாது. சரியாந்திர பலன் இருக்கு. வீடியோ மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் ஒரு மாற்றங்கள் இப்ப வரப்போகுது. தயவுசெய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதான் ரகசியம், உங்களுடைய ஜாதகத்துடைய ரகசியம். இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இந்த வேலைக்கு போங்க, இந்த படிப்பு படிங்க, இந்த தொழில் பண்ணுங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். உங்களுடைய கேரக்டர், நீங்க எப்படிப்பட்டவங்க, என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலை பார்க்கலாம், இதெல்லாம் ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். தயவு செய்து உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு, பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த மாத பலனை பாருங்க. கரெக்டா உங்களுக்கு பொருந்தி வரும். நம்ம அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க சொல்லி நம்ம எல்லா வீடியோ கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, ஸ்ட்ரைட்டா அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான், சுக்கிர பகவான், நாலு கிரகம் ஒரே பாகவத்துல. செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாரு. சூப்பரா வர்றாரு செவ்வாய் உங்க ராசிக்கு. நாலு கிரக பயிற்சி வரும் சொன்ன பார்த்தீங்களா? ஃபர்ஸ்டே செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வந்துடுவார். செப்டம்பர் பதிமூணு பதிமூணுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல விஷயமே நடக்க போகுது. செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதி பிறக்குது, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வருது. செவ்வாய் உங்க ராசிக்கு வராரு ஒண்ணு. அடுத்து பதினாலாம் தேதி சுக்கிர பகவான், பத்தாம் இடத்துல உள்ள சுக்கிரன் பதினோராம் இடத்துல லாபத்துல உங்க ராசி அதிபதி பக்கா வந்து உட்கார்றாரு. அடுத்து சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு கன்னி ராசிக்கு வர்றாரு. அடுத்து புதன் பகவான் பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகிறார் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். இந்த நாலு கிரகம் மட்டும் இந்த மாசத்துல பயிற்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. ராசி அதிபதி லாபத்துல இருந்தா என்ன இருக்கும் தெரியுங்களா? லாபஸ்தானத்துல முழுக்க முழுக்க நிக்கிறாரு. என்ன வேணாலும் இறங்கி அடிங்க, எது வேணாலும் பண்ணுங்க. சொன்னல, இறைவன் உங்கள் பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய நேரம், உங்களுடைய துன்பத்தை துடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த துலா ராசிக்கு. இதுதான் நேரம், நல்ல சூப்பரான டைமிங். இதை கரெக்டா நம்ம பிளான் பண்ணி ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து இறங்கணும்னா கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை வருமானம் பொருளாதாரம் மூணு மாசம் அப்படியே டவுன். நம்ம இது எல்லாத்துக்கும் சொல்லல, நான் பொதுவா சொல்றேன். ஜாதகத்தை தசாபதி சரியில்லாதவங்களாம் வருமான இன்கம்ல கண்டிப்பா தடை. காசு பணம் கொடுத்த இடத்துல அந்த பணம் இன்னும் கிடைக்கல, நாலஞ்சு மாசமா திரியிறேன் அந்த பணம் வரல, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை, இது மாதிரி எல்லாமே இருந்துச்சான்னு கேட்டா ஆமாங்கிற வார்த்தை எதுவுமே மறுப்பே சொல்ல மாட்டாங்க.
இப்ப கேட்டு பாருங்க, சகோதர சகோதரர் நல்லா இருக்காங்க கேட்டு பாருங்க. கடன் பிரச்சனை எத்தனை பேருக்கு கேட்டு பாருங்க. கடன் இல்லாம ஆளே இல்லை. துளாராசி எழுதி கொடுக்கலாமா? ஒன்னும் நகையை கொண்டு அடகு வச்சிருப்பாங்க, இல்ல சகோதர சகோதரர்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்ல டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவர் ராகுடைய காலில் போனார், அதனால ஒரு ஆசை பெருசா வர்றாப்புல வந்துட்டு தட்டி போச்சு. பெருசா ஏதோ நல்ல வேலை, பெரிய வேலை, ஏதோ நல்லா வரப்போதியா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அந்த வேலை தட்டி போயிருச்சு. படிப்பு கல்வியில ஏமாற்றம், இது மாதிரி எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த துலாம் ராசி தான். நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல ஜாதக தசாபதி சரியில்லாதவங்களாம் கண்டிப்பா இந்த பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. இப்ப எல்லாமே ஏன் நல்லது நடக்குன்னா, பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருந்து அஞ்சாம் இடத்த யாருக்கு சுக்கிரன், கேது, ராகு இந்த மூணு கிரகம் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப்ல போறாங்க. இப்ப பயங்கரமா டாப் போவாங்க. இப்ப கமிஷன் வியாபாரம் எத்தனை பேர் பண்றீங்க? பிசினஸ் செமையா இருக்கும். எத்தனை பேர் இந்த கலைத்துறையில இருக்கீங்க? சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு சூப்பரா இருக்கும். எத்தனை பேர் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கீங்க? சூப்பரா இருக்கும். அடுத்து எத்தனை பேர் இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறையை வச்சிருக்கீங்க? அவங்க எல்லாமே பட்டை கிளப்புவாங்க. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு பெரிய லெவலுக்கு போறீங்க. எத்தனை பேர் வெளிநாட்டுல வேலை உத்தியோகத்தை மாறணும்னு நினைக்கிறேன், அவங்க எல்லாத்துக்குமே வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். சூப்பரான யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துக்கு எந்த ஒரு தடையும் இப்ப வராது. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, அவரும் குருவோட சாரத்துல போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா குருவும் சுயசாரம் போகுது. அதனாலதான் வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல வேலையா, சூப்பர் வேலையா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு அப்படியே மாறிக்கிட்டே வரும் பாருங்க. நல்ல நேரம், நல்ல கிரகம், பக்கா வேலை செய்யுது. அப்ப நம்ம எடுத்து கொண்டு போற விதம் தான் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கணும். உங்க ஜாதகத்தை மட்டும் எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப தகவல் தொடர்பு, எழுத்து கணித சந்த விஷயம் உள்ள பிரச்சனை, வழக்கு, நான் அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருக்கு, அந்த வழக்கு இப்ப முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும். இப்ப அதுக்கான நேரம் பக்காவா இருக்குது. தாய் தந்தையுடைய சொத்துல உள்ள வழக்கு பிரச்சனை சரியாகி வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. நேரம் நல்லா இருக்கு. எதனாலன்னா உங்களுக்கு மேக்சிமம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல வந்துட்டா வீடு இடம் பூமியை அமைக்க தான் பார்ப்பார். மேக்சிமம் உங்க ராசிக்கு வந்தாவே செவ்வாய் வந்துட்டாவே வீடு இடம் தான் வாங்கணும். உங்க ராசிக்கு வந்துருவார், ரெண்டாம் வருமானத்துக்குள்ளதான் உங்க ராசி மேல நிக்கிறாரு. அப்ப மனைவி பிள்ளையோ இல்ல கணவன் பிள்ளையோ கணவன் மனைவி யாரா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுல வீடான இடம் பூமி வாங்கிட்டாங்கன்னா அந்த ச- சொத்து பிரச்சனை சரியாக தான் செய்யும். பக்காவா நேரம் இருக்குது. திருமணம் சொல்லவே வேண்டாம். நிறைய பேர் துளாராசிக்காரங்க திடீர் திடீர்னு கல்யாணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் அளவு இல்லாம கிடைக்குங்க. எப்படி அளவு இல்லாம குழந்தை கிடைக்கும். இப்ப குழந்தை இல்லை யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அவங்களாம் இப்ப எடுத்துருங்க. கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்களேன், சூப்பரா இருக்கும்.
குரு சனி பகவான் வந்து குரு சாரத்துல போறதுனால அந்த குரு உங்க ராசியை பாக்குறதுனால ரெண்டுமே குரு சாரத்துல போறதுனால குழந்தை பாய் குழந்தை பாக்கியத்துக்காண்டி இப்ப யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குது. அப்ப நல்ல ஒரு நேரம் நெருங்கிருச்சு. வெளிநாடு வெளியூர்லாம் சூப்பராக இருக்கும். இப்ப லாட்ரியும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, எடுங்க, அடிச்சிடும். பணம் வந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பா. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி வந்து எடுத்து பாருங்க, அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பாருங்க, வெற்றி நிச்சயம். தொழில பயங்கரமான ஒரு யோகத்தை பார்ப்பீங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு தொழில ஒரு மாற்றம் வரும். கமிஷன் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, அடுத்து இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, இது எல்லாமே பக்காவா இயங்குது. விட்டுறாதீங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும் கண்டிப்பா. நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட சூப்பரா இருக்கும். சித்திரத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம். அப்புறம் தைரியம் சூப்பரா இருக்கும் சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே சூப்பரா மாறுது. சொந்தமா வீடு, வீட்டுல சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், தொழில ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது, வருமான பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு வெற்றிக்கு போறது, அரசாங்க வேலை, கட்டிடத்துறை, காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம், ஒரு மருத்துவத்துறை எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா கற்பனை இருக்கும் பாருங்க. உங்களுடைய கற்பனை வந்து பெரிய லெவலில் நம்ம சாதிக்கணும் என்ன மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உய உயர்ந்த இடத்துக்கு தகுதி போகக்கூடிய தகுதி எல்லாமே தேடி வருது. ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆனா ஒரு மாற்றமா, நல்ல ஒரு மாற்றமா லைஃப்ல நடக்கும் போது பாத்துக்கோங்க. அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க நல்ல நேரம் நெருங்கிருச்சு, விட்டுறாதீங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஏதோ ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பொறுப்பு கிடைக்க போது பாருங்க. அரசியலோ அரசாங்கம் நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விஷா நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. எப்போதுமே வேலை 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 வேலை, தொழில், உத்தியோகம் இதை பத்தியே சிந்தனை இருக்குங்க. நம்முடைய குடும்பம், ஃபேமிலி, அம்மா அப்பா இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே குடும்பத்தை எடுத்து பொறுப்பா தூக்கி சு சுமக்கிற ஆளே நீங்க தான். இப்ப பாருங்க, ஒரு நல்ல காரியம், நல்ல செலவு, சுபகாரியம், சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றி ஆகிறதுமே தோல்வியே கிடையாது. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். விசாகனத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க. உங்க பக்கம் பயங்கரமான ஒரு வெற்றி அனு அனு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.